Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். தலைமறைவிலிருந்து வெளிவரும்போது வித்தியாசமான ஈரானை காணப்போகும் கமேனி. நூலிழையில் தப்பிய கமேனி, அமெரிக்க அனுமதியே தேவையில்லை, ஆக்ரோஷத்தில் இஸ்ரேல். டொரண்டோவில் நடைபெறவுள்ள நிகழ்வு குறித்து எச்சரிக்கை. ஈரானின் தாக்குதலால் இஸ்ரேலுக்கு விழுந்த இடி, பல பில்லியன் மதிப்பில் சேதம். ஆபிரிக்க கண்டம் துண்டு துண்டாக உடையும், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. ஈரான் இதை மட்டும் செய்தால் பெரும் ஆபத்து நிச்சயம், எச்சரிக்கும் மேக்ரோன். ஆபிரிக்காவில் டிரான்ஸ்பார்மர் வெடித்ததில் மாணவர்கள் பலர் பலி. திடீர் வெள்ளம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினெட்டு பேர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட பரிதாபம். பிரான்சை புரட்டி எடுத்த கனமழை, நாடாளுமன்றத்தில் மழை நீர் கசிந்ததால் பரபரப்பு. சீனாவில் பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி எட்டாக பதிவு. இனி விரிவான செய்திகள். ஈரானுடன் நடந்த பன்னிரண்டு நாள் போரில் இஸ்ரேலுக்கு பன்னிரண்டு பில்லியன் டாலர்கள் அளவுக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான தாக்குதலில் இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் கடும் சேதமடைந்திருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலின் வான் கவச பாதுகாப்பை மீறி ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பன்னிரண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் வரித்துறை பணிப்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் குறிப்பிடுகையில், நாடு தற்பொழுது மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருகிறது. இஸ்ரேலின் வரலாற்றில் இதுபோன்ற சேதத்தை நாடு இதுவரை சந்தித்ததில்லை. ஈரான் தாக்குதலில் சேதமடைந்த கட்டடங்களுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் பன்னிரண்டு பில்லியன் டாலர் மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். எனினும் சேதமடைந்த இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ஆயுதங்களை கணக்கெடுத்தால் சேத மதிப்பு கூடுதலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இஸ்ரேல் நிதியமைச்சர் பெசாலல் ஸ்மோரிச் குறிப்பிடுகையில், போரின் காரணமாக இஸ்ரேலுக்கு பன்னிரண்டு பில்லியன் டாலர் மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் இருந்து ஈரான் வெளியேறுவது ஆபத்து என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவதாக ஈரான் அறிவித்திருக்கின்றது. இந்த முடிவுக்கு சர்வதேச அணுசக்தி முகமை உட்பட பல்வேறு உலக நாடுகள் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து ஈரான் வெளியேறுவது ஆபத்தானது என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் எச்சரித்திருக்கின்றார். இது தொடர்பாக மேக்ரோன் குறிப்பிடுகையில், ஈரான் அணுசக்தி நிலைகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் சிறப்பான ஒன்று. ஆனால் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து ஈரான் வெளியேறுவது மோசமானதாகும். மேலும் இது இந்த அமைப்பை பலவீனப்படுத்துவதாக அமைந்துவிடும். எனவே அணு ஆயுதங்கள் உற்பத்தியை ஈரான் மீண்டும் தொடங்குவதை தடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சீனாவில் இன்று காலை திடீர் பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. காலை ஒன்பது ஐம்பத்தாறு மணியளவில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி எட்டாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் முப்பத்தி நான்கு புள்ளி ஏழு ஒன்று டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு டிகிரி கிழக்கு தீச்சரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. ஆப்பிரிக்காவில் பள்ளியில் மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டிருந்த போது டிரான்ஸ்பார்மர் வெடித்ததில் பலர் பலியான சம்பவம் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசு நாட்டின் தலைநகர் பாங்கு நகரில் அங்குள்ள உயர்நிலை பள்ளியில் சுமார் ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி ஆண்டு தேர்வுகள் தற்பொழுது நடந்து வருகிறது. நேற்று பள்ளியில் மாணவர்கள் அமர்ந்து தேர்வு எழுதி கொண்டிருந்த போது பள்ளி அருகே இருந்த டிரான்ஸ்பார்மர் திடீரென வெடித்து சிதறியிருக்கின்றது. இதில் பள்ளி கட்டடம் தீப்பற்றி எரிந்த நிலையில் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த தீ விபத்தில் இருபத்தி ஒன்பது மாணவர்கள் உடல் கருகி பரிதாபமாக பலியாகியிருக்கின்றனர். மேலும் தீ விபத்து காரணமாக மாணவர்கள் அலறியடித்து ஓடியதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாட்டையே உலுக்கிய இந்த சோக சம்பவத்திற்கு அஞ்சலி செலுத்தியுள்ள அந்த நாட்டு அதிபர் மூன்று நாட்கள் துக்க தினமாக அனுசரிக்கப்படும் எனவும் அறிவித்திருக்கின்றார். டொரண்டோவில் நடைபெறவுள்ள பிரைட் பேரணி நிகழ்வில் களவு சம்பவங்கள் பதிவாகக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டில் பிரைட் வாரத்தின் நிகழ்வின் போது முன்னூறுக்கும் மேற்பட்ட செல்போன்கள் திருடப்பட்டதாக டொரண்டோ நகர போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த ஆண்டு மீண்டும் அதே நிலைமை ஏற்படலாம் என தீவிர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வார இறுதியில் திருடர்கள் மீண்டும் செயல்பட வாய்ப்பு அதிகம் காணப்படுகின்றது. அதுவே அவர்களின் முறைமையாகும். அவர்கள் இவ்வாறான கூட்ட நெரிசலில் வாய்ப்புகளை தேடுவார்கள் என போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். தங்களது உடைமைகளை உடலுடன் நெருக்கமாக வைத்திருக்குமாறும் முன்பக்க பையில் வைத்துக் கொள்ளுமாறும் பத்திரமாக கவனத்துடன் இருக்கவும் அதிகாரிகள் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றனர். அமெரிக்கா மற்றும் கனடாவில் செயல்படாத அலைபேசிகள் மற்ற கண்டங்களில் சரியாக வேலை செய்யும் எனவும் அந்த காரணத்தினாலேயே திருடர்கள் இவற்றை வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார்கள் எனவும் டிஜிட்டல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பிரான்ஸ் நாட்டில் கடந்த சில மாதங்களாக கடும் வெயில் வாட்டி எடுத்து வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது அங்கு கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கடந்த ஓரிரு தினங்களாக பிரான்ஸ் நாட்டின் பல்வேறு பகுதிகளை கனமழை புரட்டி எடுத்து வருகிறது. மேலும் மழையோடு புயல் காற்றும் வீசியதால் மரங்கள் முறிந்து வீழ்ந்திருக்கின்றன. மழையை தொடர்ந்து பாரிஸ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களின் வீதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியிருக்கிறது. சில இடங்களில் கார்கள் மழைநீரில் அடித்துச் செல்லப்பட்டன. கனமழை எதிரொலியாக சுமார் ஒரு லட்சத்து பத்தாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த நாட்டிலுள்ள பொதுமக்கள் கடும் அவதியடைந்திருக்கின்றனர். இதனிடையே கனமழையால் ஏற்பட்ட இடிபாடுகளில் சிக்கி பிரான்சில் பன்னிரண்டு வயது சிறுவன் உட்பட இரண்டு பேர் உயிரிழந்ததாகவும் பதினேழு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மழை நீர் கசிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் தொடர்பான விவாதம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அவையில் உரையாற்றிய பிரதமர் பிரான்கோயிஸ் பெய்ரு அவையின் மேற்கூரையிலிருந்து மழைநீர் கசிவதை அங்குள்ள ஊழியர்களிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதையடுத்து நாடாளுமன்ற துணைத் தலைவர் ரோலண்ட் வெஸ்கர் அவையை சிறிது நேரம் ஒத்திவைத்துள்ளார். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு அவை மீண்டும் கூடிய போதும் மழைநீர் கசியாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரோலண்ட் வெஸ்கர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் உச்ச தலைவர் தலைமறைவாக இருந்து வெளிவரும் போது அவர் மிகவும் வித்தியாசமான ஒரு நாட்டை காண்பார் என ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்திருக்கின்றார். ஈரானிய மக்களின் நலனில் என்ன இருக்கின்றது என்பதை அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாகவும் அதன் ராஜதந்திர அணுகுமுறை புதிய வடிவத்தை எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கும் திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும் வெளியுறவு அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய பேச்சுவார்த்தைகளை தொடங்க எந்த உடன்பாடும் ஏற்பாடும் அல்லது உரையாடலும் செய்யப்படவில்லை என்பதை நான் தெளிவாக கூற விரும்புகின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் நாட்டின் அணுசக்தி தளங்களுக்கு அதிகப்படியான மற்றும் கடுமையான சேதம் ஏற்பட்டதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். சேதம் குறித்த மதிப்பீட்டை ஈரானின் அணுசக்தி அமைப்பு மேற்கொண்டு வருவதாக நேற்று வியாழக்கிழமை மாலை ஒரு அரசு ஒலிபரப்பாளரிடம் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி தாக்குதல்கள் நாட்டின் அணுசக்தி திட்டத்தை சீர்குலைக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். குண்டுகள் மூன்று அணுசக்தி தளங்களை முற்றிலும் அழித்துவிட்டன என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கூற்றுக்கு கமேனி பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்க எதையும் சாதிக்க தவறிவிட்டன என்று கமேனி குறிப்பிட்டுள்ளார். ஜூன் பதிமூன்று அன்று இஸ்ரேலுடனான போர் தொடங்கியதிலிருந்து தலைமறைவாக இருக்கும் உச்ச தலைவர் குண்டுவீச்சு தாக்கத்தை ட்ரம்ப் மிகைப்படுத்தியுள்ளார் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக வெற்றியை அறிவித்திருக்கின்றார். ஆனால் அரக்சியின் கருத்துக்கள் கமேனியின் கருத்திலிருந்து முற்றாக வேறுபட்டிருக்கின்றன. இதன் உண்மைத்தன்மை தொடர்பில் எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்க்வா மாகாணத்தின் வடக்கு பகுதியில் ஸ்வாட் எனும் ஆறு பாய்ந்தோடுகிறது. வற்றாத ஜீவநதி என அழைக்கப்படும் இந்த நதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினெட்டு பேர் குளிப்பதற்காக வருகை தந்திருக்கின்றனர். அப்பொழுது ஆற்றில் திடீரென வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அறிந்து அவர்கள் ஆற்றை விட்டு வெளியேறுவதற்குள் வெள்ளம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. இதனால் கரைக்கு திரும்ப முடியாமல் ஆற்றின் நடுப்பகுதியில் அவர்கள் சிக்கிக் கொண்டனர். ஒரு கட்டத்தில் பதினெட்டு பேரையும் ஆற்று வெள்ளம் அடித்துச் சென்றிருக்கின்றது. இதுகுறித்து தகவல் அறிந்த மீட்பு படையினர் ஆற்றின் வெவ்வேறு இடங்களில் அவர்களை தேடியிருக்கின்றனர். இதுகுறித்து அதிகாரி ஒருவர் குறிப்பிடுகையில், இதுவரை ஒன்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன.
நல்வாய்ப்பாக மூன்று பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். மற்றவர்களை தேடும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. ஆற்றில் குளிக்கவும் கரைக்கு செல்வதற்கும் உள்ளூர் நிர்வாகம் தடை விதித்திருந்தும் இந்த துரதிர்ஷ்ட சம்பவம் நடைபெற்றுள்ளது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் மீட்பு பணிகளில் சிரமங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. சுற்றுலா வந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினெட்டு பேர் ஆற்றில் சிக்கி அதில் பலர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியை கொலை செய்வதற்கு அமெரிக்காவின் அனுமதி தேவையில்லை என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். பன்னிரண்டு நாள் போரின் பொழுது ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தால் கமேனியை நிச்சயம் கொன்றிருப்போம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். போர் நடைபெற்ற காலத்தில் கமேனியை தேடும் பணியில் இஸ்ரேலின் இராணுவம் தீவிரமாக ஈடுபட்டதாக அந்த நாட்டு ஊடகம் ஒன்றில் நேற்று பேசும் பொழுது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் கமேனி இது குறித்து முன்கூட்டியே தெரிந்து கொண்டதாகவும் அதனால் தான் மிகவும் ஆழமான பதுங்கு குழியில் அவர் ஒளிந்ததாகவும் கட்ஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை அவர் தனது முக்கிய இராணுவ அதிகாரிகளுடன் உள்ள தொடர்புகளை முற்றிலுமாக துண்டித்து விட்டதாகவும் இதனால் அவரை குறிவைத்து தாக்குவது இயலாத ஒன்றாகவே அமைந்ததாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அதே நாளில் மற்றுமொரு சேனலுக்கு வழங்கிய நேர்காணலில் கமேனியை கொல்வதற்கான முயற்சிகள் தற்பொழுது கைவிடப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தாக்குதலுக்கு பிறகு ஈரான் அதன் அணுசக்தி நிலையங்களை மீண்டும் புதுப்பிக்கும் நிலையில் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை என அவர் தொடர்ந்தும் தெரிவித்திருக்கின்றதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. புவியின் இரண்டாவது பெரிய கண்டமான ஆப்பிரிக்காவில் வடகிழக்கு திசையிலிருந்து தெற்கு நோக்கி ஒரு பெரிய பிளவு உருவாகி வருகின்றதாகவும் இந்த எரிமலை காரணமாக ஆப்பிரிக்க கண்டம் துண்டு துண்டாக உடையும் என விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதிய ஆய்வின்படி ஆராய்ச்சியாளர்கள் எத்தியோப்பியாவின் கீழ் புவியின் ஆழமான அடுக்குகளிலிருந்து உருகிய பாறைகள் சீரான அலைகளாக எழுந்து வருவதற்கான ஆதாரங்களை கண்டறிந்திருக்கின்றனர். இந்த ஆய்வு ஸ்வான்சி பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொண்டிருக்கின்றனர். இந்த துடிப்புகள் படிப்படியாக ஆப்பிரிக்க கண்டத்தை பிளவுபடுத்தி ஒரு புதிய பெருங்கடலை உருவாக்கி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பிளவு இறுதியாக ஆப்பிரிக்கா முழுவதும் பரவும் என்று ஆய்வின் முன்னணி எழுத்தாளர் டாக்டர் எம் வாட்ஸ் மெயில் ஆன்லைனிடம் தெரிவித்திருக்கின்றார். இது ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இப்பொழுது மெதுவான வேகத்தில் பிளவின் வடக்கு பகுதியில் நடந்து கொண்டிருக்கின்றது என்று டாக்டர் வாட்ஸ் விளக்கியிருக்கின்றார். காலவரிசையை பொறுத்தவரை ஆப்பிரிக்கா பிளவுபடும் இந்த செயல்முறை முழுமையடைய பல மில்லியன் ஆண்டுகள் ஆகும். கண்டத்தட்டுகளின் நகர்வு மற்றும் புவியின் மையப்பகுதியிலிருந்து வெளியேறும் வெப்பமான பாறைகளின் அழுத்தம் காரணமாக இந்த பிளவு ஏற்படுகிறது என அவர் தெரிவித்திருக்கின்றார். இது கிழக்கு ஆப்பிரிக்க பிளவு மண்டலம் என்று அழைக்கப்படும் புவியியல் அம்சத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பிளவு முழுமையாக பிளவுபடும் போது கிழக்கு ஆப்பிரிக்க பகுதி தனியான ஒரு கடற்கரையுடன் ஆப்பிரிக்காவின் பிற பகுதிகளிலிருந்து தனித்தீவாகவோ அல்லது ஒரு புதிய கண்டமாகவோ உருவாகும் என்று விஞ்ஞானிகள் கணிக்கின்றனர். இந்த உலக வரைபடத்தையே மாற்றி புதிய சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் கடல்சார் வாழ்விடங்களை உருவாக்கும் எனவும் விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றனர்.